கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசுவாசத்தின் மேன்மை. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். தாவீது கையில் வாளேதுமின்றி கவணும் கல்லும் கொண்டு பெலிஸ்தியன் மீது வெற்றி கொண்டு அவனை வீழ்த்தி கொன்றார். விசுவாசம் இதுவே கிறிஸ்தவ வாழ்வின் அச்சாரம். உண்மையான விசுவாசம் என்பது சொந்த புத்தியிலும் உணர்ச்சியிலும் மனித அறிவிலும் மனிதரின் வார்த்தைகளிலும் சாயாமல் முழு இருதயத்தோடும் இறைவனில் நம்பிக்கையாயிருந்து அவருடைய வார்த்தையை பற்றி கொள்வதே ஆகும். அதை பற்றி கொள்ளும்போது நாம் அசைக்கப்படாதிருப்போம். வேதத்தில் பயமுறுத்தி கொண்டு நின்ற கோலியாத்தை கண்டு தாவீது பயப்படவில்லை. பதிலுக்கு அவனை நோக்கி, இன்றே ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்புவிப்பார். நான் உன்னை வீழ்த்தி உன் உடலை துண்டிப்பேன். பெலிஸ்தியரின் பிணங்களை வானத்து பறவைகளுக்கும் பூவுலக விலங்குகளுக்கும் கையளிப்பேன் என்று தாவீது சவாலிட்ட போது தாவீது கையில் பட்டயமோ ஈட்டியோ எதுவும் இல்லை. அப்படியென்றால் தாவீது எந்த நம்பிக்கையில் இப்படி சவால் விட்டார் தெரியுமா? தாவீது தன்னையோ தன் சொந்த பலத்தையோ சார்ந்திருக்கவில்லை. தாவீது ஆண்டவரையே சார்ந்திருந்தார். அந்த நம்பிக்கையே தாவீதின் வெற்றிக்கு காரணம். அத்தனை இராணுவ வீரருக்கும் சவுலுக்கும் இல்லாத நம்பிக்கை தாவீதுக்கு இருந்ததால் தான் தாவீது கோலியாத்தை வென்றான். அநேக நேரங்களில் நம்முடைய விசுவாசம் நமது அறிவையும் உணர்வையும் சார்ந்ததாக இருப்பதால் நாம் தோற்றுப்போகிறோம். இறைவனுடைய வார்த்தை அதுவே நம் விசுவாசம். நாமும் தாவீதை போன்று முழு மனத்தோடு இறைவனை சார்ந்து செயல்பட்டால் நமக்கு வெற்றிதான். அன்பு இறைவா, நாங்கள் எங்களுடைய சுயபலத்தை சார்ந்து செயல்படாமல் உம் மீதுள்ள விசுவாசமே உலகை ஜெயிக்கிற ஜெயம் என்று வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.